உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு கிருஷ் பாலா அவர்களுடைய பலவீனமான இதயம் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான கவிதைகளை நம்ம காணொளியாக பேசி பதிவு பண்ணி இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளியுடைய லிங்க இந்த காணொளியினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கிறேன். மறக்காம அந்த காணொளிகளையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த ஒரு கவிதையை பத்தி நம்ம பேச போறோம், அதை வாசிக்க போறோம், அதை பத்தி விவாதிக்க போறோம், அதை விமர்சனம் பண்ண போறோம். வாசிக்க கேளுங்க. என் காதல் தோற்றது. ஒரு காதல் தோற்றுவிட்டதென்றால் அந்த காதலுக்கு பிறகு ஒரு இளைஞன் என்ன செய்வான் அப்படிங்கிறத மையமாக வைத்து இந்த கவிதை நூலாசிரியரால் எழுதப்பட்டிருக்கிறது. என் காதல் தோற்றது. இன்றைய காலகட்டத்துல ஒரு காதல் மலர்வதற்கும் அந்த காதல் மடிந்து போவதற்கும் என்ன ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் பிரதானமாக தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு பதில் தான் வரும். எப்படி என் மீது உனக்கு காதல் வந்தது அப்படின்னு கேட்டா தெரியல அப்படிங்கிற ஒரு பதில் வருது இல்லையா? அது போல எப்படி இந்த காதல் மடிந்தது, எப்படி இந்த காதல் அழிந்தது, காதல் ஒருபோதும் அழிந்தது கிடையாது, அது எப்படி பிரிந்தது அப்படி வேணா சொல்லலாம். அதற்கும் பதில் சரியான பதில் இல்லாம போகுது இல்லையா? ஆனாலும் கூட இன்றைக்கும் பல முதியவர்கள் இல்லைன்னா உண்மைக்கு உண்மையாக காதலித்து இன்றைக்கும் தங்களுடைய திருமண வாழ்வை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காதல் ஜோடிகள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது இன்றைக்கும் அழியாத ஒரு பாத்திரமாக, அச்சய பாத்திரமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு காதல் தோற்றுவிட்டது அப்படிங்கும் பொழுது ஒரு பெண் எளிமையாக இல்லாட்டியும் கூட சிறிது காலம் கடந்து அவள் வேறு ஒரு நிலைக்கு செல்கிறார், வேறு ஒரு நிலையில் தன்னுடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்கிறாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு இளைஞனால் ஏன் அது முடியவில்லை? ஒரு இளைஞன் ஏன் தன்னுடைய காதல் தோற்றுவிட்டால் அடுத்த ஒரு நிலைக்கு செல்லாமல் அங்கேயே தேங்கி குட்டையாக கிடக்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அதற்கு பின்பு அந்த குட்டையிலிருந்து அவன் எழுந்து அடுத்த நிலைக்கு செல்வான் அப்படிங்கிறது சொல்ல முடியும். ஆனால் அதற்கான கால அவகாசம் அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட நெடியது இல்லையா? ஒரு பெண் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கால அவகாசமும் ஒரு ஆண் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கால அவகாசம் அப்படிங்கிறது ரொம்ப நீளமானது இல்லையா?
அப்படித்தான் இந்த கவிதை முழுக்க இருக்கிறது. அதுவும் ஒரு ஆணை பற்றி, ஒரு காதல் தோற்றுவிட்டால் ஒரு ஆண் என்ன ஆவான் அப்படிங்கிறத முழுமையாக இந்த கவிதை பேசி இருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்க. என்னுடைய காதல் தோற்றது, அதனால் நான் புகை இழுத்து பழகவா, மது குடித்து மயங்கவா, சிரிப்பு இழந்து தவிக்கவா. எனக்கு காதல் அப்படிங்கிற ஒரு உறவு ஏற்பட்டது. அந்த காதலால் ஏற்பட்ட உறவினால் நான் எத்தனை எத்தனை இன்பத்திற்கு ஆளானேன். எத்தனை நாள் அவளோடு நான் சிரித்து பழகி என்னுடைய வாழ்நாட்களை கழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் இன்று இந்த நொடி என்னுடைய காதல் தோற்றுவிட்டது, என்னுடைய காதல் பிரிவுக்கு உட்பட்டு விட்டது அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது, நான் சிகரெட் புடிச்சு என்னுடைய புகைப்பழக்கத்தை ஏற்படுத்திக்கவா, மது அருந்தி அதையும் ஒரு பழக்கமாக எடுத்துக்கொண்டு நான் மதிமயங்கி கிடக்கவா, சிரிப்பை முற்றிலுமாக இழந்து ஒரு காதல் வலியினால் தவிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அடுத்து வாசிக்கிறேன். கடிதம் எழுதி கை இருக்கவா. என்னைய விட்டுட்டு போயிட்டா, அதனால நான் அவளை நினைத்து உருகி உருகி கடிதங்கள் எழுதி என்னுடைய கைகளை நான் அறுத்துக் கொள்ளவா அப்படின்னு கேட்கிறார். 8 மாடி ஏறி குதிக்கவா, விஷம் குடித்து வாய் விளக்கவா. அவ என்னை விட்டுட்டு போயிட்டா, அதனால நான் கடிதம் எழுதி என்னுடைய கைகளை அறுத்துக் கொள்ளவா, 8 மாடி கட்டிடத்தில் ஏறி அங்கிருந்து குதித்து விடவா, விஷம் குடித்து வாய் விளக்கவா அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அவளே போயிட்டா, அதற்கு பின்பு ஏன் இந்த உடலும் உயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நூலாசிரியர் இந்த இடத்துல சொல்லியிருக்கார். இல்லை, கண் துடைத்து கவிதை எழுதி கவிஞனாகவா. அவ என்னை விட்டுட்டு போயிட்டா, அதனால பல கெட்ட பழக்கங்களை எனக்குள் ஏற்படுத்தி கொண்டு என்னை நானே மாய்த்து கொள்ளவா அப்படின்னு முதல் பத்தியில கேட்கிறார். அடுத்து, இதெல்லாம் விட நான் செத்து போயிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து என்னை நானே தற்கொலைக்கு முயன்றால் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த பத்தியில கேட்டிருக்காரு. கடைசி, இதனடா பெரிய விஷயம், இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கண் தொடச்சுக்கிட்டு அவளை நினைச்சு கவிதைகள் பல எழுதி நான் கவிஞன் ஆயிரவா அப்படின்னு சொல்லி நூலாசிரியர் கேட்டிருக்காரு.
கடைசியில அந்த ஒரு பத்தியில தான் ஒரு இளைஞன் எப்போது அதை விட்டு வெளியே வருகிறான் அப்படிங்கிற ஒரு நிலை உண்டாகும் இல்லையா, அது உண்டாகுது பாருங்க. அதுவும் இந்த நிலை இன்றைய இளம் தலைமுறையினர்களுக்கு சரியாக பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முந்தைய தலைமுறையினர்கள் தான் ஒரு காதல் தோல்வியுற்றுச்சு அப்படின்னா அந்த தாடி வளர்க்கிறதா இருக்கட்டும் சரி, புகைப்பிடிக்கிறதா இருக்கட்டும் சரி, மது அருந்துவதாக இருக்கட்டும் சரி, தற்கொலைக்கு முயல்வதாக இருக்கட்டும் சரி, தன்னுடைய வாழ்க்கையை தானே மாய்த்துக் கொள்வதாக இருக்கட்டும் சரி, இதெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைய இளம் தலைமுறையினர்கள் தான் அப்படிப்பட்ட சில விஷயங்களை தவிர்த்து விட்டு வேறு விதமாக யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். வேறு விதமாக தங்களை தகவமைத்துக் கொள்ள ஆர்வப்பட ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கடைசி ஒரு 4 வரிகள் இருக்கு இல்லையா, அது இன்றைய இளம் தலைமுறையினர்களை குறித்து அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை வைத்து எழுதப்பட்டு விட்டதாக எனக்கு தோன்றுகிறது. வாசிக்கிறேன். நான் பழக்கத்திற்கு அடிமையாகவா அப்படின்னு சொல்லி நூலாசிரியர் கேட்டார். அடுத்து என்னை நானே மாய்த்து கொண்டு தற்கொலைக்கு முயலவா அப்படின்னு கேட்டார். மூன்றாவதாக கவிதைகள் பல எழுதி கவிஞனாயிரவா அப்படின்னு கேட்டார். கடைசியா எதுவுமே வேண்டாம், தாடி எடு, முடி திருத்து, அங்கு ஒருத்தி இருக்கிறாள், அழகாய் இருக்கிறாள், அவளை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். எனக்கு இந்த கவிதை ரொம்ப பாசிட்டிவா எது தோன்ற ஆரம்பிக்குது அப்படின்னா, நமக்கு சரியான ஒரு இணை இல்ல, நமக்கு சரியான ஒரு அந்த ஒரு காதல் அமையல அப்படின்னா அந்த காதலை நினைத்து எண்ணி வருந்தாமல், தம்மைத்தாமே வருத்தி கொள்ளாமல், அடுத்து என்ன, அடுத்த நிலை என்ன, அடுத்து எங்கு செல்ல வேண்டும், அடுத்து இது சரியான பாதை அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய பக்குவம் இந்த இளைஞர்களுக்கு அவசியம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இவ்வளவு விஷயத்தையும் சொல்லிட்டு கடைசியில இந்த கவிதையினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் உச்சத்திற்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எதுவுமே வேண்டாயா, தாடி எடு, முடிய வெட்டு, அங்க ஒருத்தி அழகா இருக்கா, அவளை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு மனநிலையை இந்த இடத்துல அந்த கவித்துவமாக சொல்லிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப புதுமையாகவும் இன்றைய இளம் தலைமுறையினர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலாகவும் இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ந்து பேசுவோம். அடுத்து வரக்கூடிய காணொளிகள்ல அடுத்த சில கவிதைகளை நம்ம வாசிப்போம், விமர்சிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.